சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ட்ரம்பை கொல்லும் நோக்கமில்லை, போர் நடவடிக்கை அச்சுறுத்தலுக்கு பின் americaவுக்கு ஈரான் கருத்து. israelுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் உலக நீதிமன்ற வழக்கின் பின்னணியில் ஈரான் மற்றும் கட்டார் வெளிவரும் திடுக்கிடும் உண்மை. பின்னோக்கி செல்லும் லெபனான் israel தாக்குதலின் அதிர்வலைகள், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். israel ஈரானுக்கு இடையிலான மோதலின் வீரியம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இந்நிலையில் israelின் தீவிர ஆதரவாளராக காணப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்பின் உயிருக்கு எதிரான ஈரானின் எந்த ஒரு முயற்சியும் போர் நடவடிக்கையாக கருதப்படும் என்று america ஈரானை எச்சரித்திருந்தது. இந்நிலையில் தான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பை கொல்ல விரும்பவில்லை என்று ஈரான் americaவிற்கு செய்தி அனுப்பியுள்ளதாக america மற்றும் ஈரானிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. americaவிற்கு ஈரான் அனுப்பிய இந்த செய்தியானது மேற்கத்திய நாட்டுடனான பதற்றத்தை தணிக்கும் முயற்சியாக கருதப்படுகின்றது. 2020ஆம் ஆண்டில் americaவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருந்த வேளையில் அவரின் உத்தரவின் பேரில் ஈரானின் போராளிகள் மற்றும் அதிரடிப்படைகளை இயக்கி வந்த முக்கிய ராணுவ தளபதியான மேஜர் ஜெனரல் ஹாசிம் சுலைமானி கொல்லப்பட்டதற்கு ஈரான் நிச்சயமாக பதிலடி தாக்குதல் செய்யும் என்று america கடுமையாக எச்சரித்திருந்தது. இந்நிலையில் தற்போது நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதிலிருந்து ஈரானின் மீது மேலும் அழுத்தம் கொடுப்பதாக ட்ரம்ப் உறுதியளித்திருக்கின்றார். இதனால் பல முன்னாள் ஈரானிய அதிகாரிகள், பண்டிதர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் ட்ரம்புடன் இணைந்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமாறு ஈரான் அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார்கள். இதன் விளைவாகவே பதற்றங்களை தணிப்பதற்கு ஈரான் இத்தகைய செய்தியினை americaவிற்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ட்ரம்பிற்கு எதிராக ஈரான் சதித்திட்டம் தீட்டியது தொடர்பான இரண்டு குற்றச்சாட்டுக்களை நீதித்துறை வெளியிட்டுள்ளது என்று அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஈரான் ஜோ பைடன் நிர்வாகத்திற்கு அனுப்பிய செய்தியில் சுலைமானி கொல்லப்பட்டது ஒரு கிரிமினல் செயல் என்றும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது என்று நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. எவ்வாறாயினும் ஈரான் ட்ரம்பை படுகொலை செய்ய விரும்பவில்லை என்றும் சுலைமானியின் கொலைக்கு சர்வதேச சட்ட வழிமுறைகள் மூலம்தான் பழிவாங்க முயன்று வருவதாகவும் அந்த செய்தியில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இதை வைத்து பார்க்கின்ற போது ஈரான் உண்மையில் ட்ரம்பின் வருகையினால் பின்வாங்குகின்றதா அல்லது இப்போது பதுங்கிவிட்டு அதன் பின்னர் சரியான நேரம் பார்த்து பாயப்போகின்றதா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து israelுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையிலான போர் இப்போது லெபனான் வரை நீண்டிருக்கின்றது. லெபனானிலிருந்து இயங்குகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் என்றும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் ஈரான் தலைவர் அலி ஹமேனியின் ஆலோசகரான அலி ராஜி பெய்ரூட் வந்திருந்தார். அவரை வரவேற்றிருந்த லெபனான் பொறுப்பு பிரதமர் நஜீப் மிகாட்டி போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கையை வைத்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது ஐநா தீர்மானம் 1701 மேற்கோள் காட்டி போர் நிறுத்தம் குறித்து பிரதமர் நஜீப் வலியுறுத்தியுள்ளார். இந்த தீர்மானத்தின்படி தெற்கு லெபனானில் லெபனான் ராணுவம் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் மட்டுமே செயல்பட வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அதாவது ஹிஸ்புல்லா இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறப்படுகின்றது.
ஆனால் இது செயல்படுத்தப்படவில்லை. எனவே தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லா வெளியேற வேண்டும் என்றும் அதன் மூலம் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் லெபனான் அரசு கூறியிருக்கின்றது. அடுத்து israel உக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் உலக நீதிமன்ற வழக்கின் பின்னணியில் ஈரான் மற்றும் கட்டார் இருப்பதாக அறிக்கை ஒன்று கூறுகிறது. israel உக்கு எதிரான இனப்படுகொலை வழக்கில் israel உக்கு ஆயுத, நிதி மற்றும் இராணுவ உதவிகளை வழங்குவதை மிகப்பெரிய குற்றமாக குறித்த அறிக்கை குற்றம் சாட்டுகின்றது. ஏனெனில் இத்தனை வருடத்திற்கு மேலாக Israel Hamas, Lebanon, Iran, Syria போராளி குழுக்களை எதிர்த்து போராடுவதற்கு முக்கியமான காரணம் israel உக்கு கிடைக்கப்பெறுகின்ற உதவிகள் என்பது அனைவரும் அறிந்த விடயம். மறுபுறம் காசாவில் israel இனப்படுகொலை செய்ததாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்காவின் டிசம்பர் 2023 தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பின்னணியில் ஈரான் மற்றும் கட்டார் நிதி மற்றும் அரசியல் ஈடுபாட்டை கொண்டிருப்பதாக உலகளாவிய ஆன்டி செமிட்டிசம் மற்றும் கொள்கை ஆய்வு நிறுவனமான ISGAPயின் புதிய அறிக்கை குற்றம் சாட்டியுள்ளது. நியூயார்க்கை தளமாக கொண்ட ISGAP கூற்றுப்படி தென்னாப்பிரிக்காவின் ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் திவால் நிலை நெருங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் ஈரான் மற்றும் கட்டார் நன்கொடை வழங்கி உதவி செய்ததற்கு கைமாறாகவே ICCயில் தென்னாப்பிரிக்கா israel உக்கு எதிராக இனப்படுகொலை வழக்கை தாக்கல் செய்தது என்று தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் தெஹ்ரானில் இடம்பெற்ற ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் தென்னாப்பிரிக்க வெளியுறவு அமைச்சர் கலந்து கொண்டதாகவே அந்த அறிக்கை கூறுகின்றது. இந்த விஜயத்தின் போது லமோலா ஈரானிய வெளியுறவு மந்திரி அலி பஹேரியை சந்தித்தார். அவர் ICC வழக்கை முன்னெடுத்ததற்கு அவரை பாராட்டியதோடு தென்னாப்பிரிக்காவின் இந்த பங்கிற்கு ஈரானின் முழு ஆதரவையும் வலியுறுத்தியிருந்தார். ICC வழக்கை தொடங்குவதற்கு தோராயமாக 10.5 மில்லியன் டாலர்கள் தேவைப்படுவதாகவே ICGAPயின் அறிக்கை மதிப்பிட்டுள்ளது. வழக்கிற்குரிய மொத்த சட்ட செலவுகள் 79 மில்லியன் டாலர்களை எட்டும் என்றும் சர்வதேச சட்ட வல்லுநர்களின் பங்களிப்பு தேவை என்றும் கூறப்படுகின்றது. இத்தகைய செலவுகளை தென்னாப்பிரிக்கா சமாளிப்பதற்கு ஈரான், கட்டாரின் உதவிகள் வேண்டும் என்றே அந்த அறிக்கை கூறுகின்றது. தென்னாப்பிரிக்காவில் குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர்களிடையே ஈரானிய தலையீடு பற்றிய வதந்திகளும் பரவியிருக்கின்றன. எவ்வாறாயினும் ஜனாதிபதி சிரில் ரமபோசா உட்பட ANC அதிகாரிகள் வழக்கை தாக்கல் செய்வதற்கு சற்று முன்பு கட்சிக்கு கிட்டத்தட்ட 30 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனிலிருந்து மீள உதவிய மர்மமான நன்கொடை பற்றிய செய்திகளையும் வெளியிட மறுத்துவிட்டதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் israel ராணுவத்தினரின் கொடூரமான தாக்குதல்களினால் காசா பல வருடங்கள் பின்னோக்கி சென்றிருக்கின்றது. தற்போது காசா போன்ற ஒரு நிலைக்கு லெபனானும் தள்ளப்பட்டு வருவதாகவே ஊகிக்கப்படுகின்றது. அதன்படி israel இன் தாக்குதல்களினால் லெபனானில் பல இடங்கள் பாரிய அளவிலான சேதங்களை சந்தித்து வருகின்றன. லெபனானின் அதிகாரிகள் போருக்கு பிந்தைய புனரமைப்புக்கு 3 பில்லியன் டாலர்கள் செலவாகும் என்றும் பெய்ரூட்டின் தாகிக் மாவட்டத்தில் உள்ள ஹிஸ்புல்லா கோட்டையின் மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை தொடர்வதால் மீண்டும் புனரமைப்பிற்கு 5 ஆண்டுகள் வரை ஆகலாம் என்றும் மதிப்பிட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த செய்தித்தளமான அல் அக்பர் தாகியின் சேதம் 600 மில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு israel உக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே நடந்த போரின் போது 246 கட்டடங்கள் அழிக்கப்பட்ட நிலையில் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலின் பிற்பகுதியில் தாகியில் 220 கட்டடங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
ஆக 2006ஆம் ஆண்டின் அளவிற்கு சமனாக தற்போது அழிவுகள் லெபனானில் இடம்பெற்று வருகின்றன. இதற்கு மத்தியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் சமாதானத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் அந்த ஒப்பந்தங்கள் இரு தரப்புகளிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கையின் காரணமாக நடைமுறைக்கு கொண்டுவரப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் நிலவரங்களை பார்க்கின்ற போது ரஷ்ய ஜனாதிபதிக்காக போரில் களமிறங்குகின்ற வடகொரிய வீரர்கள் உக்ரைன் எல்லையில் வைத்து மொத்தமாக தப்பிவிடுவார்கள் என்று முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்காக களமிறங்கும் வடகொரிய வீரர்கள் போரிலிருந்து தப்பிக்கும் வழியை மட்டுமே பார்ப்பார்கள் என்றும் 2000ஆம் ஆண்டு தொடக்கத்தில் வடகொரிய ராணுவத்தில் பணியாற்றிய வீரர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்களத்தில் நின்று போரிடும் நிலைக்கு வடகொரிய வீரர்கள் தயாராக இல்லை என்று நம்புவதாகவும் ரஷ்ய வீரர்களுக்கு மனித கேடயமாக இவர்கள் பயன்படுத்தப்படக்கூடும் என்றும் தெரிவித்தார். வடகொரிய ராணுவத்தில் ஸ்ட்ரோம் ஹார்ஸ் என்று அறியப்படுகின்ற படையை உக்ரைனில் போரிடுகின்ற வகையில் கிம் ஜோங் உன் ரஷ்யாவிற்கு அனுப்பி வைத்துள்ளார். 10,000 பேர்கள் கொண்ட வலுவான படையானது எதிர்வரும் நாட்களில் உக்ரைனுக்கு எதிராக களமிறங்க உள்ளது. இந்நிலையில் வியட்நாம் போருக்கு பிறகு போரை பார்க்காத கொரிய வீரர்கள் எவ்வளவு சிறப்பாக போரிடுவார்கள் என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. ஆனால் வடகொரிய வீரர்கள் உக்ரைன் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் இளைஞர்கள் படை என்பதால் போரில் உறுதியுடன் சண்டையிட மாட்டார்கள் என்றும் அந்த முன்னாள் ராணுவ வீரர் தெரிவித்துள்ளார். வடகொரியாவிலிருந்து இதுவரை வெளியுலகம் பார்த்திராத அவர்கள் பெரும் எண்ணிக்கையில் தப்பியோட நிலை ஏற்படும் என்றும் தெரிவித்தார். ரஷ்ய வீரர்கள் அவர்களை மதிக்க வாய்ப்பில்லை, அவர்களை தங்கள் மனித கேடயங்களாக கருதுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இவை சற்றுமுன் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.